மதிய உணவு எடுக்கும்போது நிறைய காய்கறி, நிறைய கீரை. புலால் சாப்பிட்றதா இருந்தா மீன் முதல் சாய்ஸ் வந்து மீன், ரெண்டாவது சாய்ஸ் மட்டன், மூணாவது சாய்ஸ் உங்க ஊர் பக்கத்துல காங்கேயத்துல எல்லாம் ரொம்ப ஸ்பெஷல் கோழி வந்து கடக்நாத் கோழிம்பாங்க, கருப்பு கோழி. காங்கேயம் தானே ரொம்ப அதுக்கு முக்கியமான ஊர், நாங்கள் படிப்பாங்க எல்லாம். அது வந்து அந்த காலில் வந்து ஷூ போட்ட மாதிரி இருக்கும் அந்த கோழிக்கு. அதனுடைய சதை வந்து கருப்பு கலர்ல இருக்கும். பல தசை நோய்களுக்கு அந்த கடக்நாத் கோழியை வாங்கி கொக்குடாதி சூரணம்னு ஒன்று சித்த மருத்துவத்தில் செய்வோம். அவ்வளவு முக்கியமானது. அதை வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் நம்ம சாப்பிட்டுட்டு போகலாம். மதிய உணவுல சோறு குறைவா இருக்கணும். இந்த ராஜ்கிரண் ஒரு படத்துல அப்படி குவிச்சு அரிசியை போட்டு மேலே வந்து அப்படி அருவி மாதிரி குழம்ப விட்டு கவளம் கவளமா உருட்டி அதெல்லாம் வேணாம். சோறு இனிமேல் மிக குறைவா இருக்கணும். பெண்களுக்கெல்லாம் நான் பல கூட்டத்தில் சொல்ற செய்தி தான். உங்க வீட்டில் அன்னக்கரண்டின்னு ஒன்று இருக்கு இல்லையா? இன்னைக்கு இந்த மீட்டிங் முடிச்சு வீட்டுக்கு போகும்போது போய் அந்த அன்னக்கரண்டியை எடுத்து கிழக்கு பக்கமா நின்று மூணு தடவை தலையை சுத்தி எரிஞ்சிருங்க. ஏன்னா அந்த அன்னக்கரண்டியை பார்க்கும்போது இந்த பிடபிள்யூடி ஆபீஸ்ல யூஸ் பண்ற பொக்லைன் எந்திரம் மாதிரி இருக்கும் எனக்கு. பாலம் பாலமா சோறை வச்சு வச்சு தமிழ்நாட்டில் பாதி பேரை சர்க்கரை வியாதி ஆக்கிட்டாங்க. அது வெள்ளை வெள்ளையார் சோறு. மறுசோறு வாங்கலைன்னா கோச்சுப்பாங்க, ஏ என்ன எந்திரிச்சிட்டீங்க மறுசோறு வாங்கல, ஒரு சோறே போதும், அதுவே அதிகம். இனிமேல் உங்க வீட்டுல மறுசோறு வீட்டுக்காரர் கேட்டாலும் கொடுக்காதீங்க. அந்த முதல்ல வைக்கிற, நான் அடிக்கடி சொல்றது, அன்னக்கரண்டிக்கு பதிலாக இனிமேல் ஸ்பூன் வச்சுக்கோங்க. சாதத்தை வந்து எண்ணி சாப்பிடலாம். ஒரு பதினஞ்சு அரிசி, ஒரு இருபத்தி நாலு அரிசி போதும், அவ்வளவுதான் அரிசி எடுக்கணும். அந்த அரிசியவே மாப்பிள்ளை சம்பா, காட்டு யானம், கருப்பு கவுனி, தூய மல்லி, இதெல்லாம் சர்க்கரைக்கு நல்லது. குறைவாக எடுக்கக்கூடிய அரிசியும் மரபு அரிசியா இல்லைன்னா வரகரிசி போன்ற சிறுதானியமா நம்ம மத்தியானம் இருக்கணும்.